செல்வம் ஒருவரிடம் நிறைய இருக்குது, இல்ல ராஜாவா இருந்தா அவங்க என்ன வேணா செய்யக்கூடிய ஒரு துணிவுல இருப்பாங்க. அன்போட இந்த அடியார்களுக்கு என்ன தேவையோ குறிப்பு அறிந்து கொடுக்கக்கூடியவரா. அரசியல் பிழைத்தார்க்கு அறம் கூற்றாகும். அரசனாக இருக்கக்கூடியவன் தன்னுடைய நீதியிலிருந்து தவறி அறத்திலிருந்து நீங்கி நடக்கின்றானோ அவனுக்கு அறமே கூற்றாக வந்து அவனை கொல்லும். நாடிய மனத்தினோடு நாயன்மார் அணைந்த போது, நாயன்மார்னா நம்ம சொல்லியிருப்போம் அடியார்கள். இந்த அடியார்கள் எல்லாம் இவர்கிட்ட வரும் பொழுது நாடிய மனத்தினோடு கூடிய மகிழ்ச்சி பொங்க. ஒரு பொருளை ஒருத்தவங்களுக்கு கொடுக்குறோம், கேட்டுட்டாங்க நாம கொடுக்குறோம் அப்படின்னா என்ன கேட்டுட்டாரே அப்படின்னு கொடுக்கறது அது கொடை அல்ல, மகிழ்ச்சியோட கொடுக்கணும். உலகத்துல இன்றைக்கும் கூட சிறப்பாக ஒருவர் வாழ்ந்து கொண்டு, அதுவும் மன்னர், நாம் ஒரு நன்மையை செய்யறோம் அப்படின்னா பிறருக்கு அதெல்லாம் நன்மையா போய் சேரும். ஆனா ஆகாதவங்க இருப்பாங்க இல்லையா, யாரோ ஒருத்தருக்கு அது தீமையா தான் இருக்கும். பெருமான் தான் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அத்தனை பொருள்களும் இல்லாம போயிடும். ஆனா ஒரு பொருள் மட்டும் அப்படியே போகாம நிலைத்து இருக்கும், அது பெருமான் தான். விளக்கு எரியுது, எல்லாருக்கும் வெளிச்சம் கொடுக்குது, ஆனா அதுக்கு அடியில பார்த்தா ஒரு கருமை இருக்கும். அது போலதான் இவன் திருநீரெல்லாம் பூசியிருக்கான், சிவனடியார் போல இருக்கிறானே தவிர, வெளிச்சம் பிரகாசமா தெரியிறானே தவிர, ஆனா அவனுடைய உள்ளம் அப்படி அல்ல. இங்க தன் உயிரை கொல்ல வந்த ஒருத்தரை கொண்டு போய் பத்திரமா விட்டுட்டு வந்ததுக்காக இவர் என்ன தெரியுமா சொல்றாரு, இன்று ஐயன் நீ எனக்கு செஞ்சது யாரு செய்ய போறாங்க?
வணக்கம், ராஜலக்ஷ்மி சிவசங்கரன், RL handicrafts vilakkukadai.